மாத கிருத்திகை எப்பயுமே சிறப்பான பூஜை, அப்படி அன்னதானம் இருக்கு. இதுல கார்த்திகை மாதம் வர மகா கார்த்திகை என்று தீப திருவிழா அன்னைக்கு ஐயாவுக்கும் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு நடக்கிறது இங்கே இயல்பு. பழனிக்கு போகிற மாதிரியே இங்கே இருக்க லோக்கல் மக்கள் எல்லாருமே வந்துட்டு பழனிக்கு போகிற மாதிரியே மாலை போட்டு கொடுமுடியிலேருந்து தீர்த்தம் கொண்டு வந்து காவடி பால் குடம் எல்லாமே வந்து இங்கே செலுத்துவாங்க. நேர்த்திக்கடன் நிவர்த்தி பண்ணுவாங்க.
தைப்பூசத்துக்கு.
அது உத்தரம் கொடுமுடியிலேருந்து தீர்த்தம் எடுக்கிறாங்கன்னா இவருக்கு கொடுமுடியில தீர்த்தம் கிடையாது. இவருக்கு வந்து குரத்தி சோலைன்னு ஒரு ஏரியா இருக்கு, அண்ணாவுக்கு தெரியும்.
ம்.
குரத்தி சோலைன்ற ஏரியால இருந்து தான் தண்ணி கொண்டு வந்து இங்கே கொடுப்பாங்க.
ம்.
சமீப காலத்துல பக்தர்கள் வேண்டுதல் கொடுமுடியிலிருந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்.
ஸோ பழனி முருகனுக்கும் கொடுமுடிக்கும் விசேஷம் இருக்குது, எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவர் அந்த தண்ணி தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்ட இது தெரியும். தீர்த்தம் வந்து தான் கொண்டு வந்து தான் எனக்கு செலுத்தணும், என்னோட பக்தர்களோட எண்ணிக்கை, அதாவது எவ்வளவு மக்கள் இருக்காங்க, என்னோட பக்தர்கள் இருக்காங்கன்ற காட்டுறதுக்கான ஒரு உதாரணம் தான் அந்த கொடுமுடி தீர்த்தமே.
தனியாக. ம்.
அதுல வன்னி இலை சிறப்பு. கொடுமுடியில வன்னி இலை, வன்னி மரம் இருக்கிறதுனால வன்னி இலை அந்த தீர்த்தத்துல போட்டு கொண்டு வருவாங்க. அப்போ அதை என்னன்னு கேட்டீங்கன்னா கொடுமுடியிலிருந்து தான் வருன்ற தீர்த்தம் வருது அப்படின்றதுக்கான உதாரணத்துக்காக தான் வன்னி இலை போட்டு கொண்டு வராங்க. அது மாதிரி வந்துட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் பழனி முருகனுக்கு தான். நம்ம வெற்றிவேலப்பருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. காளியம்மன் கோவில் இருக்கு, டிப்பு காளியம்மன் கோவில் இருக்கு.
ம்.
அதுல இருந்து கொஞ்சம் உள்ள போகணும். உள்ள போனோம்னா அந்த ஃபால்ஸ் இருக்கு.
உள்ள அந்த அங்கேயும் அந்த ஃபால்ஸ் இருக்கு. அந்த ஃபால்ஸ் குருத்து சொல்ல இருக்க அருவியில எடுத்துட்டு வருவாங்க.
ஃபால்ஸ் இருக்கு. ஃபால்ஸ்ல இருந்து எடுத்துட்டு வருவாங்க.
இது வள்ளி வள்ளிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கா?
வள்ளிக்கு இவருக்கும் தொடர்பு இல்லை. இவர் வந்து பிரம்மச்சாரி.
ம்.